உலகில் எல்லா மக்களும் எல்லா ஜீவராசிகளும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். குழந்தை இல்லாதவங்களும் சரி, குழந்தை இருக்கிறவங்களும் சரி, இனிமேல் குழந்தை பெற போகிறவங்களும் சரி, கண்டிப்பாக வந்து இது பயனுள்ளதாக இருக்கும். குழந்தை இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. கடவுள் கண்டிப்பாக நம்மளுக்கு வழி காமிப்பார். அதுக்கு கடவுளை நம்புங்க. அதுக்கான வழிகளை சரியான முறையில் தேர்ந்தெடுங்க. நீங்கள் கண்டிப்பாக குழந்தை இல்லாதவங்க ஏக்கம்லாம் தீரும். இப்போ நான் சொல்ல போகிறது வந்து குழந்தை இருக்கவங்க சுகப்பிரசவம் ஆகிறதுக்கான ஒரு வழி. இது வந்து அதாவது க நம்ம வந்து இந்த டயத்தில் நம்ம எல்லா கடவுளையும் கும்பிடுவோம். அதே மாதிரி இவர் நந்தீஸ்வரரையும் கும்பிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லபடியாக குழந்தை குழந்தைய நம்ம நல்ல ரெண்டு பேரையும் நல்லபடியாக சுகப்பிரசவத்துக்கு வழிவகுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க அவரை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். சிலதாரரோட மகனாகிய நந்தீஸ்வரர் வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர். சிவனோட அருளால் இவர் வந்து சிவகணங்களுக்கெல்லாம் தலைவனாக இருந்து விளங்கியிருக்காரு. நந்திகேஸ்வரர் வந்து க கைலாயத்தில் ஞானமும் சிவயோகமும் தெரிஞ்சவராக கருதப்படுறாரு. கைலாயத்தில் வந்து காவல்காரராக இவரை தான் சிரஞ்சீவியாக இவர் தான் காணப்படுறாரு. இவரை கும்பிட்டா எப்படி சுகப்பிரசவம் ஆகும் அப்படின்னு ஒரு சில காரணங்கள் சொல்கிறாங்க. அது என்ன காரணன்றதை பார்க்கலாம். ஒரு அறநூறு ஆண்டுக்கு முன்னாடி சத்தியவேட்டையை சுற்றியுள்ள பகுதியில் வந்து வீரபத்திர சாமிக்கு வந்து ஒரு கோயில் சிவபக்தர்லாம் சேர்ந்து கோயில் கட்டுறாங்க. அந்த கோயில் தெற்கு நோக்கி அமைகிறதுனால க சாமி வந்து தெற்கு நோக்கி அமைகிறதுனால குரு அப் வீரபத்திர சாமி அப்படின்னு ஒரு சிறப்பு பெயர் கொடுக்குறாங்க. இங்கே இருக்க வீரபத்திர லிங்கே சாமியை வந்து வழிபடுறதுனால நம்மளுக்கு வந்து பிறப்பற்ற, அதாவது எப்போ மாசி மகத்தன், அதாவது மாசி மாதத்துல வர்ற சிவராத்திரி அன்னைக்கு வழிபட்டோம்னா நம்மளுக்கு பிறப்பற்ற ஒரு வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மே இந்த பூஜைக்கு அப்புறம் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்னதானம், அதாவது அன்ன அன்ன அபிஷேகம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட வீரபத்திர சாமி கோயிலுக்கு எதுக்க சாமியை எதுக்க நந்தீஸ்வரர் நந்திகேஸ்வரர் கோயில் இது சிலை இருக்குன்னு சொல்கிறாங்க. அது எந்த திசையில நோக்கி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எல்லா திசையிலையும் நோக்கி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து நந்தீஸ்வரர்கிட்ட வந்து வேண்டிக்கிடுவாங்க சுகப்பிரசவம் ஆகணும் அப்படின்ட்டு. அதாவது கர்ப்பிணி பெண்கள் தான் வந்து வழிபடணும்னு இல்லை, கர்ப்பிணி பெண்கள் வீட்டில் யாராவது வந்து நந்தீஸ்வரர் கும்பிட்டு அந்த நந்தீஸ்வரர் சிலையை அவங்க வீட்டு இருக்க பக்கமாக நோக்கி திருப்பி வச்சுட்டு போனாலேவோ அந்த தாயும் சேயும் நல்லபடியாக சுகப்பிரசவமாகி வருவாங்கன்றது ஒரு நம்பிக்கை இந்த கோயிலில். பரவாயில்ல. அப்படிப்பட்ட நந்திகேஸ்வரரை வந்து சந்தான நந்திகேஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் முதலே சொன்ன மாதிரி குழந்தை இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் பெறுவதற்காக இந்த நந்திகேஸ்வரர் பூஜை செஞ்சு வழிபடுறது வழக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி.